ஜூலை இருபத்தி ஆறு சர்வதேச அலையாத்தி காடுகள் பாதுகாப்பு தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி இன்று திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே முத்துப்பேட்டை வனத்துறை சார்பில் அலையாத்தி காடுகள் பாதுகாப்பு தினத்தை முன்னிட்டு முத்துப்பேட்டை லகூன் படகுத்துறையில் மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. இதில் அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மரக்கன்றுகளை நட்டு வைத்தனர். அதனைத் தொடர்ந்து வனத்துறை சார்பில் படகு மூலமாக மாணவர்களை லகூன் பகுதிக்கு அழைத்துச் சென்று அங்குள்ள அலையாத்தி காடுகள் பற்றியும் அங்கு வாழும் உயிரினங்கள் பற்றியும் பள்ளி மாணவர்களுக்கு எடுத்துரைத்தனர். அதனைத் தொடர்ந்து பள்ளியில் மாணவர்களுக்கு ஓவியப் போட்டி நடைபெற்றது. அதில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு மாவட்ட வன அலுவலர் பரிசுகள் வழங்கினார்.
தொடர்ந்து மாவட்ட வன அலுவலர் ஸ்ரீகாந்த் பேசுகையில், அலையாத்தி காடுகள் பலவிதமான உயிரினங்களின் உறைவிடமாகவும் அவற்றின் உணவு தேவையை பூர்த்தி செய்யும் இடமாகவும் அலையாத்தி காடுகள் இருக்கிறது என்றும், மண் அரிப்பு, வெள்ளப்பெருக்கு, புயல் போன்ற இயற்கை சீற்றத்திலிருந்து மனிதர்களை காப்பாற்றும் மிகப்பெரிய வேலையும் இந்த சதுப்பு நில காடுகள் செய்து வருவதாக மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள், சமூக ஆர்வலர்கள், வனத்துறையினர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பேப்பர் தேவைப்படுதாம்மா? கொடுத்துருங்க.
ஆயிருக்கோம் இன்னைக்கு ஏன் கேதர் ஆயிருக்கோம்? ஓகே, நம்ம இங்க என்ன பண்ண போறோம், என்ன ஆக்டிவிட்டின்னு சொன்னாங்களா உங்களுக்கு? மரத்தை வளர்த்த முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மரத்தை தான் நம்ம இன்னைக்கு இந்த ஆத்து ஓரத்துலயே நட போறோம். ஓகேவா? ஸோ எல்லாரும் அதை நல்லா வேண்டிக்கிட்டு இது நல்லா வளரணும், சரிங்களா? ஏன்னா குழந்தைங்க வந்து ரொம்ப நல்ல மனசோட நீங்க வைப்பீங்க.
கீழே உட்காருங்கப்பா, உட்காந்துங்க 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 உட்காந்துங்க, நல்லா உட்காந்துங்க, நல்லா நல்லா ஃபோல்ட் பண்ணி உட்காந்துங்க. ஆ லைட்டாக போதும். எல்லாம் ஒரு எல்லாம் எல்லாம் கை காட்டுங்கப்பா, கை காட்டுங்க.
அவர் சொல்லி எங்களுக்கு இதெல்லாம் தெரியும். மிக மிக பெரிய மரங்கள், போட்டோலாம் கூட வச்சிருக்காங்க. அலையாத்தியில இவ்வளவு பெரிய மரங்கள் இருக்கா, நான் போட்டோ பார்த்தா நானே தெரிஞ்சுக்கிட்டேன். அவ்வளோ அவ்வளோ பெரிய மரங்களா இருந்த அலையாத்தி மரங்கள் வந்து அவங்களுடைய உயிரை மாச்சிக்கிட்டு அவங்க காப்பாற்றி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அந்த அந்த அத்தனை மரங்களும் அவ்வளோ அவ்வளோ பெரிய மரங்கள் அத்தனையுமே அழிஞ்சு போச்சு. அந்த கஜா புயல் அழிஞ்சு போச்சுன்னா இப்போ நம்மளுக்கு நம்மளை பாதுகாக்கிறதுக்கு எல்லையில யார் இருக்காங்க?
சோல்ஜர்ஸ் இருக்காங்களே, ஆர்மி இருக்காங்கல்ல, அவங்களாம் என்ன பண்றாங்க? அவங்க உயிரை கொடுத்து நம்மளை பாதுகாத்துட்டு இருக்காங்க. அதே வேலையை தான் இவங்க வந்து அவருக்கு தெரிஞ்ச விஷயத்துல ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் கூட எங்களுக்கு தெரியாது. அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்காரு இதே ஃபீல்ட்ல. சின்ன வயசுல இருந்தே இதே பார்த்துருக்காரு. அவர் வந்து இந்த அலையாத்தி காடுல எங்க எங்க வந்து வாய்க்கால் வெட்டினா எப்படி தண்ணி வரும், எங்க இருந்து நல்ல தண்ணி.
சார் கேமரா பாருங்க சார். ரெடி அண்ணா, கொஞ்சம் உள்ள வாங்கண்ணே. Sir ready sir ready sir camera பாருங்க சார். ரெடி சார், சார் ரெடி பண்ணுங்க சார். கேமரா பாருங்க சார்.